மலையேறுது மலையேறுது நம்ம சனங்களே.
வயிற்று பசிய நீக்கிக்கவே பறிச்சு கொம்ப நீட்டிக்கிட்டு நம்ம பொம்பிளைங்க போறாங்க.
தலையில தலப்பா கட்டிக்கிட்டு கூடையும் தலையில போட்டுக்கிட்டு நம்ம பொம்புளங்க போறாங்க. எறும்பு போல அணிவகுத்து மத்தவங்க வாழ போறாங்க, நம்ம பொம்பளங்க போறாங்க.
பேசி பேசியே நிறையெடுக்க கங்காணி வராரு.
திட்டி திட்டியே நிறையழுத கங்காணி வராரு.
தேத்தண்ணி குடிக்க நேரமும் ஆச்சு ஓடி வாராங்க, நம்ம பொம்புளங்க ஓடி வாராங்க.
சம்பள ரொட்டியும் மடிச்சிட்டு தண்ணி குடிக்கிறாங்க.
முதலாளிமார் சொக்கு சாதை இருந்து பாக்குறாங்க. பயிறு முட்டை உண்டுக்கிட்டே பக்கத்துல வாராங்க, உடச்சிக்கிட்டே பேச்சு கொடுக்க வராங்க. கம்பராவுல புள்ளகள் எல்லாம் அழுது துடிக்குதுங்க, அழுது துடிக்குதுங்க.
கதறிக்கிட்டே பொம்புளங்க ஓடி போறாங்க.
பிள்ளைக தூக்க ஓடி போறாங்க.
பொம்பளை எல்லாம் எப்பவும் ஒன்றே பேசிக்கொள்றாங்க,
கடனை அடக்க முடியாதே என்றே மூச்சு விடுறாங்க.
பேசிக்கொள்றாங்க. அட்டையில கடிப்பட்டு உழவிக்கு கொட்டுப்பட்டு கஷ்டப்படுறாங்க,
நம்ம பொம்பளங்க
கஷ்டப்படுறாங்க.
நாம பறிச்ச தேல நல்ல மெண்டே தொட பேசுறாரு, நம்ம சம்பளத்தை கூட்ட சொல்ல பாய்ந்து விழுறாரு.
மறுசந்தா பல ஆகியும் நம்ம துன்பம் தெரியல, நம்ம நாட்டு தேயிலுக்கு மோசம் இருக்குதுங்க.
அடிமைகளாயிருந்திடவே அவங்க நினைக்கிறாங்க. கொடுமை இதை எப்படி சொல்ல துன்ப கேணி பாருங்க.
தந்தன தானானே தானே தந்தன தானானே தந்தன தானானே தானே தந்தன தானானே.